தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா. மேலதானங்கள் இருக்காப்பா உங்க ஊர்ல? கால் வந்துட்டுவான். ஏய் பே பே பே. இன்னொரு தடவை கால் வந்துட்டுவான். உள்ள போனேன், இந்த ஊர் தானே அது? கேட்டு. வீணா கதை சொல்லி பிரயோஜனம் இல்லை. உன் மனைவியினுடைய மனசை நான் திருத்தி பிள்ளைகளுக்காக உன் கூட நான் இணைந்து வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டு வா. இன்னும் 3 முறை என்னை பார்க்க வரணும்.
சரி, சொந்த பந்தத்துக்கு அவங்க போகக்கூடாது, அவங்க தான் எனக்கு காரணம்.
3 முறை பார்க்க வரணும். உனக்கு கட்டுப்பட்டு வர வைக்கிறேன். கவலைப்படாம இரு, தைரியமா இரு, குடும்பத்தை சேர்த்து தரேன். அதே அம்பாசமுத்திர பகுதி பர்னிச்சர் கடைகள். ஓ வேலூர்ல யார் இருக்கா?
ஃபேமிலி அங்கே.
ஃபேமிலி இருக்கா? ஃபேமிலி எங்க இருக்கு?
அம்மா.
இன்னொரு தரம் கால் வந்துடலாம். முருகா, வெற்றிவேல் முருகா.
பின்னால உட்காருங்க. பின்னால எல்லாம் அதுதான் பின்னால இருக்கணும். காலையிலே உங்கள்கிட்ட சொன்னேன்.
பெண்மணியே, உன் வயிற்றுக்குள்ள ஒரு சின்ன இரைச்சல் சத்தம் எனக்கு கேட்குது.
என்ன சொல்ற சாமி?
என்ன?
உனக்கு கேட்டுச்சா? வயிறு இறைந்ததா?
ஆமா, பசிக்க மாட்டேங்குது.
அந்த வயிறு இரைச்சலுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன். உயிரணுக்களினுடைய பெருக்கம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. என்ன பெருக்கம்? உயிரணுக்களின் பெருக்கம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. பசிக்கவில்லை என்பது குடல் சம்பந்தமானது, இரைச்சல் சம்பந்தமானதோ கர்ப்பப்பை சம்பந்தமானது.
ஆமா, இந்த இடத்துல அப்பப்போ கொஞ்சம்.
சத்தம் கேக்குதா? கால் வந்து எல்லாம் எல்லாம் வல்ல இறைவனின் ஆணை சொல்ல போவதோ உண்மையின் தன்மை சத்தியம். ஊருக்கு போக வேண்டாண்டா. ஒரு குழந்தையை பெத்தெடுத்து 3 வயது வரை அம்பாசமுத்திர பகுதியிலேயே வாழ்ந்து இங்கேயே சொந்தமா ஒரு வீடு வாங்கி ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வேலூர்லையும் அடித்ததெல்லாம் ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கிட்டு இங்கிருந்து போனா போதும். இப்போ இந்த கடையை வச்சு நடத்துறதுல ரொம்ப கோளாறு, கடன்கள் பட்டிருக்கு. ஒரு பேய கண்ணை எடுத்து பார்க்க மாட்டேக்கான், வியாபாரம் போக மாட்டேக்கு. நான் வந்து பண்ணித்தாரேன், இந்த பணத்தை கொண்டு போய் பணம் வந்துக்கிட்டே இருப்போம், மனிதனும் வந்துக்கிட்டு இருப்பான். இந்த கனியை நீ சாப்பிட்டுக்கா, கர்ப்பத்துக்கு சக்தி கொடுக்கும். இதை கடையில வச்சுக்கா, ஜனவசியம் ஆகும்.
எனக்கு.
தலை வலி ரொம்ப வலிக்குது.
கண்ணை முடிக்கா நல்ல என் விரலை மட்டும் கவனி. நெல் தலைக்கணம் வராது. இந்த ரெண்டு பகுதியும் இந்த பகுதியும் வலிக்கல, நீங்க இருப்போம்.
குடும்பத்தில் ஏதாவது கோளாறு இருக்கா?
அதை பற்றி பின்னால் பேசலாம். இந்த படம் இருக்கு, நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களா? நார்மலாக இருக்க, ஏன்டா கவலைப்பட்டு இருக்க? அது பின்னால் பேசுவோம். ஏன் உங்கள் ரெண்டு ரூம்லையா? வீட்டுக்குள்ள அங்கே. அதை பற்றிலாம் இப்போ கவலைப்பட்டால் நம்ம சரியாக இருக்க முடியாது. கண்டுக்கிறாத, போயிட்டே இரு. கருப்புசாமி திருவனந்தபுரம். நீர் குடுறா, நீர் குடுறா, நீர் குடுறா. ஆமா ஆமா ஆமா. திருவனந்தபுரம் வந்து நில்லுங்க. யாரை கூப்பிடலாம்னு பாக்குறேன்.
என்ன சாமி பார்த்தோன்னு.
எந்த ஊரு? தண்ணி அடிப்பீங்களா? என்ன கிடைச்சது? நேற்று ராத்திரி. இன்னைக்கு காலையில அடிக்கல. அந்த மயக்கம் இன்னைக்கு வரை இருந்துச்சு போறது இல்ல. எப்படி?
சட்டை போட்டுருந்தால சிவப்பு சட்டை,
ஆமா,
அந்த சட்டையோட
இன்னைக்கு காலையில குடிச்சீரா குடிக்கலையா? ஒரே வார்த்தை. நான் கச்சை போட்டிருக்கேன், என்கிட்ட பொய் சொன்னா தண்டனை கிடைச்சிரும். நேத்து ராத்திரி அப்படிதானே? சும்மா கம்முன்னு இருக்குல்ல, அதான். கருப்பசாமி ஐயா, நான் புதுசா ஒரு தொழில் கச்சோட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு எனக்கு பணம் வேணும். உங்களை நம்பிதான் இருக்கேன். எப்ப தருவீங்கன்னு ஒருத்தன் கேட்கான். கால் ஒன்று வரலாம். ஜெய ஜெய பகவதியே ஜெகவீரராகபியே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்று விதமான கேள்விகள் உன் உள்மனதுக்குள்ளே இருக்கிறது. ஒன்று, நடத்தக்கூடிய தொழிலுக்கு பணம் கிடைச்சி அந்த கச்சோட நல்லா இருக்கிறதுக்கு கருப்புசாமி துணை இருக்குமா? ஒரு கேள்வி. என் மகன் நினைக்கிற வேலைக்கு போய் சந்தோஷமாயிருவானா? அதுல ஒரு சின்ன குழப்பம் தெரியுது, அது தீருமா அப்படின்னு. இன்னொன்னு, நீதிமன்றத்து வழக்குல எனக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? மூன்று கேள்வி. கால் ஒன்று.
இந்த மூன்றையுமே நிறைவேற்றி வெற்றியாக்கி தரேன். ரிஷப மாதத்துக்குள்பட புதிய கச்சோடத்தை உருவாக்கி 2 லட்ச ரூபா பணம் கையில தாரேன். இந்தா வெற்றி உண்டு. அள்ளி தந்தது ஆனந்தமாக வளரும். வெற்றி உண்டு. செல்வாக்காயிரு சொல்லுவாங்க. நல்லா இருப்பா. போயிட்டு கொல்லம்
കൊല്ലം കൊല്ലം
நிக்கிறேன். கொல்லம் உண்டுல கொல்லம் கொல்லம் இல்ல, கொல்லம் டிஸ்ட்ரிக்ட் தானே தவிர நீங்கள் கொல்லம் இல்லை. கேட்டோம். கால் வந்துட்டோம். என்னம்மா சின்ன பொண்ணு ஏதேதோ
ഇരിക്കാം അവിടെ ഇരിക്കാൻ പറ്റുമോ? ഇല്ല.
இருக்க பற்றில்லை. மலையாளம் தமிழ் அறியோ கொஞ்சம் கொஞ்சம் அறியும். நல்லா. உங்களுக்கு 3 கொல்லமாயிட்டு வல்லிய கடன்களும் மனவேதனைகளும் உண்டு. ஓகே. இப்போதைக்கு உடல் சம்பந்தமான குறைபாடுகளும் நோய் சம்பந்தமான ஒரு பேடியும் கொண்டு உடல் உண்டு. 2 பிள்ளைமாரை பத்தி மன வருத்தமும் குழப்பமும் உண்டு. கால் ஒன்று. ஓ ஓ இல்லை, நான் மலையாளம், நீ மலையாளம் பேசுற பாப்பா. ஏதோ பேச ஏன்டா இதெல்லாம் பண்றீங்க?
കുറച്ചുകൂടെ അടുത്ത് കുറച്ചുകൂടെ അടുത്ത്.
என்னடா பிள்ளைங்க நீங்க?
അതും വന്നല്ലോ.
நான் தமிழவே மலையாளம் மாதிரி பேசுறேன்னு நினைக்கல நீ. சரி இருக்குடா விடுடா. ஒரு இடம் ஒண்ணு உங்களுக்கு விற்கணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதை வித்து தந்துடுறேன். இந்த மாசம் பணம் கிடைக்கும். வெற்றி நல்லா இருப்பா, ஐஸ்வர்யமா இருக்கலாம் வாழ்க்கை. நாராயணன். இதோ பஸ் கருப்பசாமி. அப்படியா? திருவனந்தபுரம் எல்லை தன் பிள்ளைகளை பத்தி மன வருத்தப்பட்டு கேட்க வந்த மகன் யாரப்பா? வரலாம் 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 வரலாம். ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தால் என்ன? நல்ல பாட்டாடா. 3 மொழிகள் பேசுவான். There are 3 languages to you now. Okay, 3 மொழிகள் பேசுவீங்களா?
யா.
என்னதான்? ஹிந்தி, இங்கிலீஷ், மலையாளம்.
இங்கிலீஷ், தெலுங்கு, மலையாளம். மலையாளம் மனசிலாவும்.
மலையாளம் தாய்மொழி.
மலையாளம் மனசிலாவும்.
மனசலா. இப்ப வேற என்ன வேண்டும் உங்களுக்கு?
என் மூத்த பையன் இருக்கான். ஸோ அவன் எப்படி இதை கேட்கணும். அவன் இப்போ ஜஸ்ட் டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கான். ஃபர்தர் எஜுகேஷனுக்கு எப்படி ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, அது நோக்கி இருக்கேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூத்த பையனுடைய தொழில் வந்து நல்ல அருமையாக ஓடக்கூடிய நிலைமை வருகின்ற செப்டம்பர் மாதத்துக்குள்ள நடக்கும்.
இன்னொரு பையனுக்கு டெல்லியில இருந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் சொந்தமான ஒரு ஆர்டர் கிடைக்கும். இது ரெண்டுமே நடக்கும். இப்ப இருக்கக்கூடிய ஆபீஸ் ஒரு 6 மாதங்களாக மனசுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் லாபகரமாக ஓட்டி வச்சா போதும். ஃபாரின் சம்பந்தமான ஒரு சில ரிலேட்டிவ்ஸ் அதுல வருது, அதெல்லாம் செட் பண்ணி தந்துட்டா போதும்ல. கால் விட்டு வரலாம். என்னடா தனித்தனம் எலி இங்குள்ள எலி அதுதான் உங்களுக்கு நல்லா. மிலிட்ரி சம்பந்தமான நண்பர்கள் யாரும் இருக்காங்களா?
மிலிட்ரி ஒருத்தர் இருக்காங்க சார்.
அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு ஹெல்ப் நடக்கும். புரியும் நினைக்கிறேன். நடக்கும், வெற்றி உண்டு. வேற என்ன வேண்டும்?
ஒய்ஃப் அப்பப்போ உடம்பு சரியில்லாத,
உடல்நிலையை நல்லாக்கி தரேன், ஆபீஸை நல்லாக்கியாச்சு. உனக்கு வர வேண்டிய லட்சக்கணக்கான பணத்தையும் வர வச்சு தரேன்.
வீட்டில் சம்சாரத்துக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத.
அவங்களுக்கு கூட்டு வந்தா உடனே சரியாக்கிடுவேன். எப்போ கூட்டு வரலாம்? வெளுத்த வாவு பௌர்ணமி அன்னைக்கு இங்க கூட்டு வரணும். இந்த கனியை அவங்களுக்கு சாப்பிட சொல்லும்போது சரியாயிடும். கருப்பசாமிக்கு அரோகரா, வெற்றி உண்டு. மடத்துப்பட்டி, சங்கரன்கோயில் எல்லை மடத்துப்பட்டி. என்ன சொல்றாமா, எங்க போறீங்க? வா, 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 வா. கால் வந்துட்டு வரலாம். செந்தூரி நலை ஓசை. திருச்செந்தூர்ல இருந்து ஒரு பாட்டு சத்தம் கேக்கு. ஏன் திருச்செந்தூர்ல இருந்து பாட்டு சத்தம் கேக்கு? உன் வீட்டுல ஒரு திருமணம் நடக்க வேண்டியது இருக்கு. அந்த திருமணத்துல இருதார யோகம் உள்ள ஒரு பிறப்பு உன் பிள்ளை. செவ்வாயினுடைய ஆட்சி அதுல அதிகம். அதனால முருகப்பெருமானுக்கு ஒரு வேண்டுதலையை செய்து கொண்டு என்னைய பார்க்கணும். வரக்கூடிய வைகாசி விசாகத்துக்குள்ள கல்யாணத்துக்கு அவன் மனதையும் சம்மதிக்க வைப்பேன். நல்ல வரனையும் தேடி கொண்டு வந்து தாரேன். கால் வந்துட்டு வா. சிலையா வரலாம்ப்பா. ஏன் கண்ணீர் வடிக்க வேண்டும்? எல்லாம் வெற்றியாக்கி தரேன். செல்வாக்கா இருக்கான் கருப்பசாமி. ஆமா, யாரு? கடையம். கடையம் நீங்க பௌர்ணமிக்கு வாங்க. கடையம். கடையம் அப்பா, எந்த இடம் கடையத்துல?
ஆமாம் ஐயா, கடைக்கு பக்கத்தில் கல்யாணிபுரம். அதை ஒட்டி.
கருத்தப்புளியூர் போயிடலாமோ?
அதான் அந்த வழி எங்கள் ஊருக்கு நோடி போகணும்.
அதானே என்ன கால் வந்து சொல்லலாம்.
அதான்
நான் குதிரை இப்படி போச்சு. என்னடா சும்மா இருக்கீங்க? என்னப்பா வேணும்?
நிறைய கடன் தண்ணியோட சங்கடப்படுதேன்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாயா? கால் வந்துட்டு வா. உன் வீட்டு பக்கத்துல ஒரு கடை இருக்க, யாரு கடை அது?
எங்கள் ஊருக்காரங்க கடை வேற ஆள் வச்சிருக்காரு.
சரி, இப்போ உன் கடனை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. மகாலட்சுமி கடாட்சத்தை நான் தந்துட்டோம்னா 6 மாதத்துல உன் கடன் தீரும். வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
பொண்ணுக்கு கல்யாணம் நடத்தணும்.
இந்தா முதல்ல இந்த 6 மாத கால அவகாசத்தை தீர்ப்போம். வரக்கூடிய புதன்கிழமை என்ன வந்து தனியை பாரு. விஷயத்தை வெற்றியாக்கி தரேன், கூட இருந்து காப்பாத்துறேன். நீங்க உங்க துணைவி வந்திருக்காங்களா? எஸ், கால் வந்துட்டு வரலாம். வந்து உட்காரலாம். என்ன வேணும்ப்பா?
என் மகளோட குறைக்கு ரெண்டும் நல்லா இருக்கணும்.
முத பையன் நல்லா இருக்கு.
சின்ன பையனை கொஞ்சம் பழக்கம் வழக்கம் சரி.
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க. மன வருத்தம் வேண்டாம், உணர்ச்சி வசப்பட வேண்டாம். சற்று பொறுமையாக கொஞ்சம் மனதை அடக்கிக்காங்க தயவு செய்து. நான் பார்க்கிறேன். ஒரு பிள்ளையினுடைய மனநிலைகள் நம்ம குடும்ப ஒழுக்கத்துக்கு மாறான ஒரு சில பழக்க வழக்கம் இருக்கு. அவன் மனத்தை பக்குவப்படுத்தி தந்துட்டா உங்க பெருமைக்கு இணையில்லாத மகிழ்ச்சி கிடைச்சிரும். அதை நான் மாத்தி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க செல்ல மக்களே.
போதும் சாமி.
இந்தாப்பா நிறுத்தி தெளிவு பண்ணி தரேன், வெற்றி உண்டு. வேற என்ன வேணும்?
சாமி பெரிய பையனுக்கு தொழில் அமையணுங்க.
தொழில் அமையதுக்கு நமக்கு இன்னும் 3 மாத காலம் அவகாசம் இருக்கு. அதுவரை நீங்க உணர்ச்சி வசப்படாம பொறுமையா என் மேல பாரத்தை போட்டு சிவனேன்னு இருங்க. பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி 22ஆம் தேதிக்குட்பட நிலையான தொழிலும் பணமும் கிடைக்கும். மன மகிழ்ச்சியா இருங்க, உணர்ச்சி வசப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. நானே தஞ்சமுன்னு மனதை கல்லாக்குங்கள், ஜெயிச்சு தாரேன். நல்லா பணி தந்துருந்தேன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
மருமகளை ஒன்றும் சேர்த்து வைக்கல.
நல்லா இருங்கப்பா, போயிட்டு வாங்க செல்ல குட்டிகளே.
சாமி எப்போ வரணும் சாமி?
பௌர்ணமிக்கு வாங்க, ஐஸ்வர்யமா இரு மக்களே, போயிட்டு வாங்க. அதே பெங்களூர் எல்லை உடல்நிலை சரியில்லாததை பற்றி கேட்க வந்தவர்கள் யார்? யாருக்குடா சுகமில்லை?
என்ன செய்து
கீழே விழுந்துட்டேன் சாமி. ஒன் சைடு வலி இருக்குது. சப்பான்கால் போட்டால்
கால் வந்துட்டு வா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா. வரலாம். யாரம்மா அது? பக்கத்துல.
சப்பான்கால் போட முடியாது சாமி.
அப்படியா? மூட்டுக்கால் போடலாம். உன்னுடைய உடல்நிலைகளை பார்த்தேன். ஒரு சைடில் உள்ள எலும்பு பாதிச்சிருக்கா, நரம்பு பாதிச்சிருக்கான்னு பார்த்தேன். எலும்பு பாதிச்சிருக்கு. இது எதிர்காலத்துல எதுவும் பிரச்சனையை உருவாக்குமா? உள்ளீடாக எதுவும் பாதிப்புகள் மறைமுகமாக இருக்கா? அது வளர்ச்சியாகி வேற ஒரு நோயில கொண்டு போய் விட்டுருமா அப்படிங்கிற பயம் உனக்கு இருக்கு.
ஆமாம் சாமி, இருக்கு.
உண்மையா? கால் விட்டு வா. நீர் உனக்கு அப்படி ஒரு பாதிப்பு வராது. இன்னும் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் தேவைன்னு சொல்லி மருத்துவர்கள்ட்ட இருந்து ஒரு செய்தி இருக்கு.
சரி சார்.
அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான பணமும் நான் தருவேன், சர்வ ஆரோக்கியமும் நான் தருவேன். உன் தாலி பாக்கியம் காப்பாற்றப்படுகிறது, வெற்றி அடைவாய். கூப்பிடுப்பா எல்லாரும் கருப்புசாமிய கூப்பிடு, எல்லாரும் கூப்பிடுறா கருப்புசாமிய.
ஏழு சாமி
வெற்றி உண்டு.
கொஞ்சம் தெளிவாக இருக்கணும்.
உன்னை பத்தி தான் கவலைப்படுறா, தெளிவாக்கி தரேன், தைரியமா
என்னை பற்றியும் இருக்குது, அவனுக்கு தெளிவாக இல்லை. அம்மாவுக்கு உடம்பு
நல்லா இருக்கும், சந்தோஷமா. வாரம் வருகின்ற வாரத்தில் என்னை பார்க்க வாங்க பௌர்ணமிக்கு.
நெஞ்சு நோவு சார். இந்த பக்கம் பக்கமே வலி. என் வீட்டில் குழப்பம்.
வீட்டில் செய்வன வைவன இல்லை, வீணா குழம்ப வேண்டாம்.
சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க.
இந்தா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன்.
சின்ன பையன்.
வார பௌர்ணமிக்கு கூட்டுவாங்க, தெளிவு பண்ணிடுவேன். ஏன்னா முத நாளே வந்துருங்க.
இப்போ நான் என்ன
நான் சொல்லும்போது போய் பாத்திரப்படுறாங்க, பொறுமையாக நல்லா நல்லா நல்லா. சமயம் தான். சாமியை கூப்பிடுறதுக்கு கூட இந்த கோயில்ல ஆள் இல்லையே. கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சத்திரம் இல்லையே, எந்த ஊரு? சத்திரம். நீங்க சத்திரம், நீங்க செட்டியூர். 1 2 3 4 5 6. சுசிலா கிளினிக்கு போற வழியில ரைட் சைடில் உள்ளிக்கு போனா செட்டியூர் வரும், அப்படித்தானே? ஓகே. மனைவி எங்க? அம்மா தாலி பாக்கியத்தை எங்கப்பா?
ஒரு காலத்துல வியாபாரத்தையும் தொழிலையும் பார்த்து எல்லா குடும்பம் காப்பாத்தியாச்சு. ஆனா இன்னைக்கு சோர்ந்து இருந்துட்டு எந்திக்க முடியாத நிலைமை வரும் பொழுது உன் துணை தான் பெருசுன்னு தான் அவன் மனசு நினைக்கும். ஆனா உன் வார்த்தையால அவன் உள்ள ரொம்ப வேதனைப்படுதுன்னு மேல இருந்து உத்தரவு வந்திருக்கு. ஏன் நீ வார்த்தையை கொஞ்சம் குறைச்சிக்கிடலாமே?
சாமி சொன்னதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறான் சாமி.
இனிமேல் என்ன தப்பு செஞ்சு இந்த உலகத்துல என்ன நடந்துட போகுது? இருக்க சாப்பாடை கொடுத்துட்டு பேசாம தூங்க வைத்தாயி, காலில் விட்டுட்டு வா. வெள்ளை கருப்பசாமிக்கு ரெண்டு பேரும் மனதையும் ஒரு மனதாக்கி இன்புற்று வாழ நான் பெருமையோடு அருள் புரிகிறேன். வருக, என்னாலும் மகிழ்ச்சியா வாழுங்க, ஆரோக்கியமா இருக்க.
சாமி கனி சாமியை பொறுத்து சொல்லுவேன், இன்னும் ஒன்றும் பதிலே இல்லை.
கும்பிடலாமே?
சரி, பெட்டி வச்சிருக்கேன்னு சொன்னீங்க சாமி.
அதெல்லாம் அவத்தாச்சு, தை மாசம் பேசிடுவோம். தைரியமா நல்லா இருக்கு. கை விடுறா பெரியவருக்கு.